கிளப்புங்கள்.
பார்த்த உடனே ட்ரீம்ல மிதக்க விட்டுட்டா. லவ் பண்ணா இவளதான் சீரியஸா லவ் பண்ண போறேன்.
காலையில 5 மணில இருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் ஒரே ஒரு நாள் கொடுங்களேன் ப்ளீஸ். ஒரு சாம்பிள் பிட்டு.
இல்லாமல் போனால் வார்த்தை இல்லை பெண்ணே, நீ இல்லாமல் போனால்.
நானா கொட்டல சார், அவங்கள பார்த்த உடனே சார்.
வாழ்க்கை இல்லை கண்ணே, முள்ளோடுதான் முத்தங்களா சொல் சொல்.
இது பார்த்தா இது பண்ணிடலாம் இன்னைக்கு தோணுது, நாளைக்கு பார்த்தா வேற ஒண்ணு பண்ணலாம்னு தோணுது. அப்படி தொடர்ந்து ஒவ்வொரு எண்ணங்கள் வந்துட்டே இருக்கு.
செம்ம பிப்பாடா மச்சி, அவளை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆயிருதுடா.
எல்லாத்தையுமே பண்ணணும் போல தோணுது.
உங்க அம்மால தூக்கி சொருகணும், உங்க அம்மால எவன் வந்தாலும் உங்க அம்மா.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
பாஸ், 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுங்க. யோ, இது பேட்டரி வண்டியா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
Excuse me, sorry for the disturbance. கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
ஆசை தீர பேச வேண்டும் வரவா வரவா.
எந்த ஒரு தரிசனம்.
சூரிய பகவானே, சூரிய பகவானே, சூரிய பகவானே.
அரேபியன் குதிரை சார். குதிரையை நீங்க டிவில பாத்திருப்பீங்க, சினிமால பாத்திருப்பீங்க, ஜூல பாத்திருப்பீங்க, ஏன் ரேஸ்ல கூட பாத்திருப்பீங்க. சுடிதார் போட்டு நேரா வந்து பாத்திருக்கீங்க.
சங்கதியெல்லாம் தெரிஞ்சும் ஏயா சொதப்புற இப்படி.
என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டா சொல்லுவேன், அப்புறம் வருத்தப்படக்கூடாது.
கை கைட்டெல்லாம் உறுத்துது அப்படியே, எப்படா அந்த இது வரும்னு சொல்லிட்டு வந்த உடனே பிடிச்சி அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிடுவேன்.
திராட்சை மாதிரி eyes, cherry lips, sexy hips.
நீங்க பாக்குறதுக்கு சும்மா அழகா வெள்ளையா தல தல தலன்னு சின்ன தம்பி குஷ்பு மாதிரியே இருக்கீங்க.
பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல. தேக்குடா.
ஊதக்காத்து பட்டாலே மாமங்காரன் தொட்டாலே கொத்தேரி சூடேறும் நல்ல.
ஐயோ, எல்லாமே அழகா இருக்குது, யார செலக்ட் பண்ணே தெரியலையே, ஒரே கன்ஃபியூஷனா இருக்குடா.
என்ன ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சூம்பிக்க, இங்க ஒரு நீ சூம்பிக்கண்ணா இப்படி
எனக்கு
அஞ்சு கஜா காஞ்சி பட்டு சுத்தி கட்டிய அத்தமாவ தள்ளிச்சிட்டு பஞ்சு மிட்டாய்.
மந்தை ஓரங்கட்டு மாலை நேர.
பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாக்க போறாளோ.
என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்குறேன்.
உன்னை காணும் சபை வரக்கூடும்.
மச்சான் நல்லா பார்க்க பப்பாளி பழம் மாதிரி பழப்பழன்னு இருக்கிறாடா.
பின்னாடியே வந்துட்டு இருக்கான். கேட்பான்.
என்ன சொல்லிட்டு கிளம்பு.
கேட்கணும் கோச்சிக்காதீங்க. மீசா வளர்றதுக்கு என்ன யூஸ் பண்றீங்க?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
கல்யாணமாகாமலே ஆசை வெள்ளோட்டம் பார்க்கின்றது.
இதுதான் நீ வேலை செய்ய போற இடம். தம்மா துண்டு இடத்துல என்னையா வேலை செய்யறது? இடம் எப்படி இருந்தா என்ன, தொழில காட்டு. பாரம்மா, பையன்கிட்ட நல்லா வேலை வாங்கிக்க. அசந்து படுத்து தூங்கிட்டான்னா தட்டி எழுப்பியாவது வேலை வாங்கணும்.
என்ன பிகரு, என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதல்லவோ ஐஸ். இந்த ஐஸ வச்சு இவள ஐஸ் வச்சு ஐஸ் வாங்க வந்த கேப்ல கடலோரமாவே வச்சு காரியத்தை சாதிச்சிட வேண்டியதான்.
அண்ணா, இந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை நம்மளும் வச்சுக்கணும்ண்ணே.
என்ன சைஸ், என்ன கலரு, என்ன பிகர்.
பொண்ணுடா பாப்பா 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 இப்ப உருவாக்குறதுல நிறுத்திட்டான் அந்த ஆளு.
எனக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்கல, அவர் வேற படிக்கல அப்படின்னு.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நானும் படிக்கல, நான் 10வது தான் படிச்சேன்.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, அந்த கூறு கிளட்டி மிதிச்சு போடுவேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, டி-ஷர்ட் கொஞ்சம் லூஸா இருக்கு.
எனக்கு தெரியும்.
இல்ல, எங்களுக்கும் தெரியுது.
காலையில மூடு ஏத்துறாளே.
உன்னை கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லாம தான் இப்படி ஆயிட்டேன்.
உடம்பு ரொம்ப சூடு
பெருசு. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே சூட்டெல்லாம் தடிச்சுக்கணும்.
அமுக்கு டுமுக்கு அம்மா.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.